அத்தியாயம் 83.
Sura Al-Mutaffifin அளவு நிறுவையில் மோசம் செய்தல். மக்கீ. வசனங்கள் 36.
வசனங்கள் 29 முதல் 36 வரை.
வசனங்கள் 1 முதல் 10 வரை.
வசனங்கள் 11 முதல் 18 வரை.
வசனங்கள் 19 முதல் 28 வரை.
இதற்கு முந்தைய விளியத்தில் இந்த வசனங்களை
பார்த்துவிட்டு இந்த விளியத்தைத் தொடரவும்.
இன்னல்லஸீன அஜ்ரமு கானூ மினல்லஸீன ஆமனூ யஸ்ஹகூன் வ இஸா மர்ரு பிஹிம் யதகாமஸூ வ இஸன்கலபு இலா அஹ்லிஹிமுன்கலபு ஃபகிஹீன் வ இஸா ரஅவ்ஹும் காலூ இன்ன ஹாஉலாஇ லஸால்லூன் வமா உர்சிலு அலைஹிம் ஹாஃபிஸீன் ஃபல்யௌமல் லஸீன ஆமனு மினல் குஃபாரி யஸ்ஹகூன் அலல் அராஇகி யன்சுரூன் ஹல் சுவ்விபல் குஃபாரு மா கானூ யஃஅலூன். இன்னல்லஸீன அஜ்ரமு கானூ மினல்லஸீன ஆமனூ யஸ்ஹகூன்.
நிச்சயமாக குற்றமிழைத்தவர்கள் உலகில் விசுவாசங்கொண்டவர்களைக் கண்டு ஏளனமாக சிரிப்பவர்களாக இருந்தனர்.
வ இஸா மர்ரு பிஹிம் யதகாமஸூ.
அவர்கள் பக்கமாக சென்றால் பரிகாசமாக தங்களுக்கு ஒருவருக்கொருவர் கண்ஜாடை காட்டிக்கொள்ளவும் செய்வார்கள்.
வ இஸன்கலபு இலா அஹ்லிஹிமுன்கலபு ஃபகிஹீன்.
மேலும் தங்கள் குடும்பத்தின் பால் திரும்பி செல்வார்களாயின் தாங்கள் செய்ததைப் பற்றி மகிழ்ச்சியடைந்தவர்களாக திரும்புகின்றனர்.
வ இஸா ரஅவ்ஹும் காலூ இன்ன ஹாஉலாஇ லஸால்லூன்.
விசுவாசிகளாகிய அவர்களை இவர்கள் பார்த்தால் நிச்சயமாக இவர்கள் வழி தவறியவர்கள் என்றும் கூறுகின்றனர்.
வமா உர்சிலு அலைஹிம் ஹாஃபிஸீன்.
மேலும் விசுவாசிகளான அவர்கள் மீது
காஃபிர்களான இவர்கள் பாதுகாப்பாளர்களாக அனுப்பப்படவில்லை.
ஃபல்யௌமல் லஸீன ஆமனு மினல் குஃபாரி யஸ்ஹகூன்.
ஆனால் மறுமை நாளாகிய இன்றைய தினம் விசுவாசங்கொண்டவர்கள் அந்நிராகரிப்போரைக் கண்டு சிரிப்பார்கள்.
அலல் அராஇகி யன்சுரூன்.
சுவனபதியிலுள்ள உயர்தரமான சாய்வு இருக்கைகள்
இருந்து கொண்டு தீயவர்கள் படும் வேதனையை பார்ப்பார்கள்.
ஹல் சுவ்விபல் குஃபாரு மா கானூ யஃஅலூன்.
மறுமையை நிராகரித்தோர் அவர்கள் செய்தவைக்கு தக்க கூலி கொடுப்பார்களா என்றும் பார்ப்பார்கள்.